Welcome to Meera Consulting. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட ஸ்டாக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு டேட்டு பார்த்தீங்கன்னா 26 5ஆம் மாதம் உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஸ்போர்ட்டு 2020 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 42 ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2021 பல்சரு 150, இதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 69 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஆக்டிவாவே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு நாலு ஆக்டிவா இருக்குது. 2018 ரெண்டு வண்டி இருக்குது. 2019 ரெண்டு வண்டி இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 2018. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 மாடலு. அந்த வண்டியை ஒரு 48 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு 39 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2021 ஃபெசினோ உங்களுக்கு. இதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு 62 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது அக்சஸ் பார்த்தீங்கன்னா 2019 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு 55 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அந்த வண்டியை. இது பார்த்தீங்கன்னா சிடி 110X 2023, வெறும் 8000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு உங்களுக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு 59 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது HF deluxe 2023, self வர வண்டி. கிலோமீட்டர் இதுவுமே வெறும் 8000 தான் ஓடி இருக்கு உங்களுக்கு. இந்த வண்டிக்கு நம்ம பெஸ்ட்டாக கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு 63 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது 2017 மாடலு, 17 to 18 MR ஜெட்டாரு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. ஒரு 38 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது ஆக்டிவா 2018 மாடலு. இந்த ஆக்டிவா 2019 மாடலு. இந்த ஆக்டிவா 2019 மாடலு. எல்லா வண்டியுமே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டி எந்த ஒரு குறையும் இல்லை, எல்லாமே தரமா இருக்கு. இது 2020 மாடல் அக்சஸ், ஒரு 62 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர், மதுரை வண்டி உங்களுக்கு. இது வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல், ஹோண்டா டியோல டிஎக்ஸ், டிஜிட்டல் மீட்டர் வந்துடும். இதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இது ஒரு 58 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது ஃபெசினோ வந்து 2019, இதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி தெளிவாக இருக்கு உங்களுக்கு. இது ஒரு 49 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது அக்சஸ் 2023, இது வந்து பேசிக் மாடலு. இந்த அக்சஸ் பார்த்தீங்கன்னா 2023 டாப் மாடலு உங்களுக்கு. ஃபுல் டிஸ்பிளே வந்துடும். டிஸ்க் பிரேக் அலாய் வீல் வர டைப் வந்துடும். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 85 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் ஃபைனலா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 82 ரூபாய் ஃபைனலாக கொடுத்துடலாம். இந்த வண்டி இருக்க இடம் பூரா பார்த்தீங்கன்னா மீரா கன்சல்டிங், மதுரை நரிமேட்டில் இருக்கு. வேணும் ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்க.